Tamilnadu மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்றிரவு மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை சம்பவம் தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு கட்சி தலைவர்களும் ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் தமிழக அரசு சென்னையில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட தவறிவிட்டது என குற்றச்சாட்டுகளும் எழுகிறது. கொலையாளிகளை பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். நேற்று நள்ளிரவில் இந்த வழக்கில் 8 பேர் அண்ணா நகர் துணை ஆணையர் முன் சரணடைந்தனர். சரணடைந்த 8 பேரும் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆம்ஸ்ட்ராங் உடல் இன்று சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்படும். அதன் பின்னர் அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் வைக்கப்படும். அந்த இடத்தில் இன்று காலையில் காவல்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த கொலை சம்பவத்தை தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்கள் 4 கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு முன்வைத்துள்ளனர். மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அரசு மரியாதை அளிக்க வேண்டும். பொது இடத்தில் அவரது உடலை நல்லடக்கம் செய்ய வேண்டும். உளவுத்துறை எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் செய்யாததால் தலித் தலைவர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மறைவுக்கு ADGP பொறுப்பேற்க வேண்டும். உளவுத்துறை தனது தோல்வியை ஒத்துக்கொண்டு அவரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். 8 பேர் சரணடைந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இவர்கள் உண்மை குற்றவாளிகள் அல்ல. இவர்களுக்கு பின்புலமாக உள்ள முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். இந்த 4 கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியும் கலைந்து செல்ல மறுத்ததால் போராட்டத்தில் ஈடுபட்ட பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள் குண்டுகட்டாக தூக்கி செல்லப்பட்டு கைது செய்யப்பட்டு அழைத்துச் சென்றனர். ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி இன்று சென்னை வருவார் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர் தற்போது வெளியிட்டுள்ள பதிவில் நாளை சென்னை வந்து ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் நேரில் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் பிரச்சனைகளில் தலையிட்டதால் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு அச்சுறுத்தல் இருந்து வந்ததாகவும் பகையும் இருந்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங்கிற்கு காவல்துறை உரிய பாதுகாப்பு அளித்திருக்க வேண்டும் என்றும் காவல்துறை உரிய பாதுகாப்பு வழங்காதது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் விடுக்கப்பட்ட சவால் தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை என்றும் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் பட்டியலின மக்கள் இளைஞர்கள் அடுத்தடுத்து கொலை செய்யப்படுவது நீடித்து வருகிறது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் முன்வைத்த கோரிக்கைகளை அரசு பரிசீலிக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பாக தற்போது கைதாகி இருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்று தெரிவித்துள்ள திருமாவளவன், கொலையின் பின்னணியில் உள்ள உண்மையான குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கொலையாளிகள் என 8 பேர் சரணடைந்து விட்டதால் புலன் விசாரணையை காவல்துறை முடித்துவிடக் கூடாது என்று கூறியுள்ள திருமாவளவன், கூலிப்படை கும்பலை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கானது ருத்ர தாண்டவம் எடுத்துள்ள நிலையில் அரசு ஏன் இவ்வளவு அஜாக்கிரதையாக நடந்து கொண்டது என்று பல தரப்பிடமிருந்து கேள்விகள் எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்திலேயே திமுக ஆட்சி செய்ய தகுதியில்லை என்று கூறிய நிலையில் தற்போது இந்த சம்பவம் பொம்மை முதல்வரின் நிர்வாக தலைமையில் தான் நடக்கும் என கண்டனங்களை கூறி வருகின்றனர்.